ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையிலேருந்து கான்ட்ராக்டர் ராஜ்கணேஷ் பேசிட்டு இருக்கிறேன். இங்கே சென்னை தாம்பரம் வேங்கை வாசலில் நம்ம ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து நம்ம என்ன ஸ்டேஜ் வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம பேஸ்மெண்ட் லெவலில் வந்து பிசிசி போடுவோம் இல்லையா, பில்டிங்கோட சைஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனால நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வந்து ஷூ மார்க் பண்ணி ஃபஸ்ட் ஒரு முப்பது காலம் வந்து இருக்குது அப்படின்னா முப்பது காலத்தையுமே வந்து நம்ம ரெண்டுமே வந்து சைமல்டேனியஸாக ஒரே நாளில் செய்ய முடியாதுங்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு முப்பது காலத்தையுமே வந்து நம்ம concrete ரெடி பண்ணிட்டு அடுத்தது வந்து நம்ம இப்போது பிசிசி பிளான் பண்ணியிருக்கிறோம். ரெகுலராக நம்ம பிசிசி போடுற இடத்துல இங்கே நம்ம டிஃப்ரெண்ட்டாக வேலை செஞ்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம எல்லா போஸ்ட் காலம் பா காலம் பாக்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இங்கே நம்ம வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து நமக்கு வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சதுப்பு நிலமாக இருக்குது. சதுப்பு நிலம் இந்த சென்ஸ் நமக்கு வந்து இப்போ மழை காலத்தில் வந்து நமக்கு கிரவுண்ட் லெவல்லேருந்து வாட்டர் இன்க்ரீஸ் ஆகிற சான்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால நமக்கு ஒன்ஸ் நம்ம வந்து பிசிசி போடுறோம், நம்ம ரெகுலர் வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிசிசியும் போஸ்ட் காலம் பாக்ஸும் வந்து பார்த்துருப்பீங்க. ரெகுலராக நம்ம போடுறோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஆர்சிசி மேட்டே வந்து நம்ம வந்து போடுறோம். டைல் லே பண்ணும் பொழுது நமக்கு வந்து அந்த டைல்லாம் வந்து ப்ரோக் ஆகாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த ப்ளூ ஷீட் வந்து போடுறதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம கம்பி கட்டி நம்ம ஆர்சிசி போடலாங்கிற பிளான் வந்திருக்கும். இந்த சைடு வந்து கிராவலா இருக்குதுன்னு வைங்களேன், ஒரு எம்சாண்டா இருக்கு அப்படின்னா சிமெண்ட் பால் எல்லாத்தையுமே வந்து அந்த கிராவல் சாண்ட் வந்து அப்சர்வ் பண்ணிடும். அதை அப்சர்வ் பண்ணாம இருக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ப்ளூ ஷீட்டை வந்து போட்டிருக்கோம். ஸோ ஒன்ஸ் ப்ளூ ஷீட் போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து கம்பி கட்டுறோம். ஸ்பேசிங் வந்து எயிட் பை எயிட் அப்படிங்கிற ஸ்பேசிங்ல வந்து கட்டியிருக்கோம். இதுவே வந்து போதுமான ஒரு அளவு தான். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம ஆர்சிசி வந்து போட போறோம். மிக்சிங் வந்து போயிட்டு இருக்கு. எம் டுவெண்ட்டி கிரேட் தான் வந்து மிக்சிங்ல போயிட்டு இருக்கு. நீங்க பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து இந்த வேலைகள் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். இதோட பர்பஸ் வந்து என்ன அப்படின்னா, நமக்கு வந்து பேஸ்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு காலத்துக்குமே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். நமக்கு மழை காலத்துல வாட்டர் லெவல் ரைஸ் ஆனா கூட நமக்கு இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து தவிர்க்கலாம். ஸோ வந்து எல்லா சைட்லயுமே வந்து இது நடக்குமா அப்படிங்கிறது வந்து கிடையாது. அந்தந்த சைட்டுக்கு என்னவோ அதை நம்ம எக்ஸாக்டா ப்ரீ பிளான் பண்ணி நம்ம வந்து கிளைண்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணும் பொழுது they are come to know okay we can go for quality work அப்படிங்கிற மாதிரி போகணும். ஏன்னா ஒரு ஒருத்தரோட லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம வந்து உள்ள நம்ம கொண்டு வந்து பில்டிங்ல போட போறோம் அப்படின்னா அது மோர் ஓவர் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு குவாலிட்டி ஒர்க் நம்ம கொண்டு போயிடுறதுங்கிறது பெட்டர். இப்போ இதுல வந்து நம்ம நம்மளோட செலவு வந்து இது வந்து எக்ஸ்க்ளூடிங் தான் ஆகும். நமக்கு வந்து பிசிசி தாண்டி இந்த ஆர்சிசி போடும்பொழுது நமக்கு வந்து எக்ஸ்க்ளூடிங் தான் ஆகும். அதை வந்து கிளைண்ட் கிட்ட நம்ம எடுத்து சொல்லி புரிய வைக்கும் பொழுது அந்த வேலைகள் வந்து நமக்கு செய்யற மாதிரி நம்ம வந்து பாத்துக்கிறோம். இந்த கவர் பிளாக் வந்து பேச மேஜர் ரோல் அப்படிங்கறது எப்பயுமே சொல்லுவேன். நம்ம வீடியோல எல்லா இடத்துலயுமே வந்து அந்த கவர் பிளாக் பிளேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நீங்க ஆர்சிசிவே வந்து நீங்க டைப் பண்ணிட்டு இருந்திருக்கணும். ஒன்ஸ் டைப் பண்ணதுக்கு அப்புறம் கவர் பிளாக் அப்பதான் நம்ம அந்த கான்கிரீட்டோட செடிமெண்ட் செடிமெண்டேஷன்ங்கிறது வந்து அண்டர் கீழே வரைக்கும் நமக்கு செடிமெண்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தண்ணி வந்து இறச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கான்கிரீட் போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ வேற நம்ம எம் டுவெண்ட்டி கிரேடு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு வைட் ஆங்கிள் பார்க்கும்போது அந்த குவாலிட்டி ஆஃப் ஒர்க் வந்து நீங்க பாக்குறீங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சருக்கு வந்து நம்மளால வந்து சைமல்டேனியஸா நம்ம மெத்தட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வந்து பிசிசியும் காலமும் வந்து ஒரே நாள்ல ரைஸ் பண்ண முடியாது அப்படிங்கறதுனால ஃபர்ஸ்ட் நம்ம வந்து காலம் பாக்ஸ் எல்லாமே வந்து நம்ம போட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த நெக்ஸ்ட் டே வந்து நம்ம இதை ஆர்சிசி பண்ணிட்டு நம்ம அதுக்கு மேல வந்து கான்கிரீட் போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம ரெண்டு பார்ட்டா வந்து பிரிச்சிருக்கோம். பில்டிங்கை வந்து ரெண்டு பார்ட்டா பிரிச்சிருக்கோம். ஸோ இந்த சைடு வந்து ஒரு போர்ஷன், இந்த சைடு வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் வீடா வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நியர்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் மூணு ஃப்ளோர் நம்ம வந்து ரைஸ் பண்றதுனால ஸோ அந்த அந்தந்த வேலைக்கு அந்தந்த ப்ராப்பர் ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம கொடுக்க வேண்டியது வந்து ஒரு எசென்சியல் பார்ட்டா வந்து ஒரு நோட்டபிள் பாயிண்டா வந்து நான் இதுல சொல்றேன். ஸோ இந்த எர்த் ரேமர் போட்டு நம்ம வந்து அந்த ப்ளூ ஷீட் போடுறதுக்கு முன்னாடி வந்து ஆன்டி டெர்மைட் வந்து நம்ம பண்ணியிருக்கணும். நம்ம பண்ணியிருக்கோம். பாருங்க, உங்களுக்கு அந்த பாக்ஸ் கரையாம இருந்து ஸோ அதை இன்டெக்ட் பண்ணி நம்ம வந்து ஆன்டி டெர்மைட் வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்கணும். அதை பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ப்ளூ ஷீட்டை வந்து கவர் பண்ணுறோம். ஸோ டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்தி கட்டி நம்ம வந்து க்யூரிங்க்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸாவது விட்டுறணும். சதுப்பு நிலத்தில் இந்த மாதிரி வேலை செய்யும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக நமக்கு வந்து செலவுகள் வந்து ஆக தான் செய்யும். இது வந்து நம்ம கிளைண்ட்டுக்கும் பில்டருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கால் இதை வந்து இந்த மாதிரி ஒர்க்லாம் வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம் நம்ம. ஸோ அவுட்டன் வந்து நல்லா பக்காவாக வந்துருச்சு. அவுட்டன் வந்து நமக்கு நல்லா நீட்டாக வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சேலத்துலேருந்து நம்ம வந்து ரெட் பிரிக் வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு. ஒரு பதினெட்டாயிரம் கல் ஆர்டர் கொடுத்தாச்சு. அது இன்னும் டூ டேஸில் வந்து ரீச் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பிரிக் ஒர்க் எல்லாமே நம்ம வந்து பண்ண போகிறோம்.
பழைய டிவி, ஓடாத சைக்கிள், பழைய பீரோ, கட்டில் சேர் ஆகியவைகளை விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, வாங்கண்ணே வாங்க. உங்கள் வீடுகளில் உபயோகம் இல்லாத பழைய இரும்பு, தகரம், plastic, notebook, A C, inverter battery.
இங்கே இருக்கக்கூடிய அந்த நேச்சர் ஆஃப் லேண்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கிராவல் சாண்டை வந்து நம்ம நிரப்பி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எர்த்ராமர் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு அடி ஒரு அடி நம்ம வந்து கடப்பாறையை வச்சு குத்தி நம்ம ஆன்டி டெர்மைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு ப்ளூ ஷீட் போட்டுட்டு நம்ம ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் கட்டி ஒரு எட்டு எம்எம் வந்து ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் கட்டி நம்ம அதுக்கு மேலே R C C concrete M twenty grade வந்து நம்ம போட்டிருக்கோம். பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பிசிசி அதாவது ஒன்றரை ஜல்லி போட்டு நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் போட்டு அதுக்கு மேலே எர்த்ராமரை வந்து போடுவோம். மழை காலத்தில் வந்து வாட்டர் லெவல் வந்து ரைஸ் ஆகுங்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டெப் வந்து எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது வீடு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா, வாட்டரியான லேண்டில் வந்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், கூடுதலாக காஸ்ட் ஆகும் தான். நம்ம வந்து இந்த மாதிரி வேலைகள் செஞ்சோம்னா அது காலத்துக்குமே வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். உங்கள் நண்பர்களுக்கு யாராவது இந்த வீடியோ தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் யாராவது வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே தெரியுற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். SALEM R V BUILDERS உங்களோட கனவுலத்தை கட்டி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறக்காம SALEM R V BUILDERS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.